வணக்கம் ஜி டிவி. தமிழக பாஜக மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்களின் என் மண் என் மக்கள் யாத்திரை நிகழ்ச்சியானது திருக்கோவிலூர் சட்டமன்ற தொகுதியில் நடைபெற்றது. அப்போது அங்கு திரளாக கூடியிருந்த மக்களிடையே திரு அண்ணாமலை அவர்கள் எழுச்சி உரையாற்றினார். அப்போது பேசிய அவர், சங்க காலத்தில் மலையமான் மன்னர்களின் தலைமையகமாக சங்க பெரும்புலவர் கபிலர் அவர்களின் பெயரில் தமிழகத்தின் ஜீவநதிகளில் ஒன்றான தென்பெண்ணை ஆற்றங்கரையில் கபிலக்கல் என்ற கபிலர் குன்று அமைந்துள்ள திருநீறு நிறையை காப்பதற்காகவும் துறவிகளின் மேன்மையையும் சிவபக்தி உண்மையையும் நிலைநிறுத்த தன் உயிரையே கொடுத்த மெய்ப்பொருள் நாயன்மார் அரசாண்ட திருக்கோவிலூர் மண்ணில் பெரும் எழுச்சியுடன் திரள் என கூடிய மக்களின் ஆரவாரத்தால் சிறப்புற்றது. திருக்கோவிலூர் அடுத்துள்ள ஆதிச்சனூர் பகுதியில் இரண்டாயிரத்து ஐநூறு ஆண்டுகள் பழமையான உயிர் நீத்தார்களுக்கு மரியாதை செலுத்தக்கூடிய கல்படுக்கை கண்டறியப்பட்டுள்ளது. தென்கிழக்கு ஆசியாவையே தன் ஆளுகைக்குள் கொண்டு வந்த ராஜராஜ சோழனை ஈன்றெடுத்த தாய் வானவன் மகாதேவியார் பிறந்த ஊர் இது. சனாதன தர்மத்தை காக்கவும் தமிழர்களின் வீரம் விவேகத்தை உலகறியச் செய்யவும் தோன்றிய ராஜராஜ சோழனை திருவயிற்றில் தாங்கிய ராஜமாதா பிறந்த மண் இது. மிக உயரமான நூற்றி தொன்னூற்றி இரண்டு அடி ராஜகோபுரம் கொண்ட நூற்றி எட்டு வைணவ திவ்ய தேசங்களில் ஒன்றான உலகளந்த பெருமாள் கோவில் அமைந்திருக்கும் புண்ணிய ஸ்தலம். சைவ சமயத்தில் முக்கியமான சுந்தரமூர்த்தி நாயனாரை சைவத்துக்கு சிவபெருமான் ஆட்கொண்ட புகழ்பெற்ற திருவெண்ணெய்நல்லூர் கிருபாபுரீஸ்வரர் ஆலயமும் இந்த தொகுதியில்தான் அமைந்துள்ளது. சைவ சித்தாந்த கோட்பாடு நூலான சிவஞான போதத்தை உலகுக்கு தந்த மெய்கண்டர் இந்த மண்ணில் பிறந்தவர். கம்ப ராமாயணம் எழுத கம்பரும் பெரும் உதவி செய்த சடையப்ப வள்ளல் இந்த மண்ணில் பிறந்தவர். இத்தகைய சிறப்பு அம்சங்கள் கொண்ட திருக்கோவிலூர் உலகளந்த பெருமாள் கோவில் பெயரில் பக்தர்கள் வழங்கிய நிலங்கள் தற்போது முழுவதுமாக ஆக்கிரமிக்கப்பட்டு கடைகள் வீடுகளாகிவிட்டது. பல இடங்கள் பட்டா மாற்றம் செய்யப்பட்டு கைமாறி விற்பனையும் செய்யப்பட்டுள்ளது. இதுதான் தமிழகத்தின் இந்து சமய அறநிலையத்துறையின் சாதனை என அவர் பேசினார். விழுப்புரம் மாவட்டத்தை இணைக்கும் தேசிய நெடுஞ்சாலைகளுக்கு இதுவரை நான்காயிரத்து எழுநூற்று எழுபத்தி ஏழு கோடி ரூபாய் நமது மத்திய அரசு செலவிடப்பட்டுள்ளது. விழுப்புரம் ரயில் நிலையம் இருபத்தி நான்கு கோடி ரூபாய் செலவில் சீரமைக்கப்பட்டுள்ளது. எழுபத்தி ஆறாயிரத்து தொள்ளாயிரத்தி நான்கு பேருக்கு பிரதமரின் வீடு திட்டமாக வேலு. இரண்டு லட்சத்து அறுபத்தி ஏழாயிரத்து எட்டு வீடுகளில் குழாய் மூலம் குடிநீர், இரண்டு லட்சத்து நாற்பத்தி எட்டாயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி நான்கு வீடுகளில் இலவச கழிப்பறைகள், ஒரு லட்சத்து முப்பதாயிரத்து முன்னூற்று எழுபத்தி ஓரு பேருக்கு இலவச சமையல் எரிவாயு இணைப்பு, ஒரு லட்சத்து எண்பத்தி எட்டாயிரத்து நானூற்று எழுபத்தி நான்கு பேருக்கு ஐந்து லட்சம் ரூபாய் பிரதமரின் மருத்துவ காப்பீடு, ஐந்து லட்சத்து இருபத்தி எட்டாயிரத்து ஐநூற்றி தொன்னூற்றி ஒன்பது விவசாயிகளுக்கு வருடம் ஆறாயிரம் ரூபாய், விழுப்புரம் மாவட்டத்திற்கு ஐந்தாயிரத்து நூற்றி நான்கு கோடி ரூபாய் முத்ரா கடன் உதவி என மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் வழங்கியுள்ள நலத்திட்டங்கள் ஏராளம் என்றும் அவர் பேசினார்.
திருக்கோவிலூர் சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் துறையில்லாத அமைச்சர்கள் செய்த சாதனைகள்: பெண்களை ஓசு என்று திட்டியது, பட்டியல் மக்களை நீ எஸ்சி தானே என பொதுமேடையில் அவமதித்தது, அப்படியே வாக்களித்து கிழிச்சிட்டீங்க என்று வாக்காளர்களை அசிங்கப்படுத்தியது, ஏ போயா என்று ஆளுநரை அவமரியாதையாக சட்டமன்றத்தில் பேசியது, யோ சும்மா உட்காரியா என்று எதிர்கட்சியினரை பார்த்து கத்தியது, இவைதான் அவரின் பெருமை பேசும் சாதனைகள். ஊழல் வழக்கில் அமைச்சர் பதவி இழந்த பின்னர் உடல்நலம் சரியில்லை என்று உச்சநீதிமன்றத்தில் பொய் கூறி சிறைக்கு செல்வதை தள்ளி வைத்துவிட்டு உதயநிதி வாழ்க என்று சேலம் மாநாட்டிற்கு நடந்த பேரணியில் வெட்கமே இல்லாமல் கோஷமிட்டு செல்கின்றார். பொன்முடிக்கு சொந்தமான இடங்களில் நடந்த அமலாக்கத்துறை சோதனையில் முறைகேடாக உரிமம் வழங்கியது தொடர்பான ஆவணங்கள், எண்பத்தி ஒன்று புள்ளி ஏழு லட்சம் ரொக்கம் மற்றும் பதிமூன்று லட்சம் மதிப்புள்ள பிரிட்டிஷ் பவுண்டுகள், நாற்பத்தி ஒன்று புள்ளி ஒன்பது கோடி ரூபாய் வங்கி வைப்புத் தொகை முடங்கப்பட்டுள்ளன. இரண்டு வெளிநாட்டு நிறுவனங்கள் தொடர்பான ஆவணங்கள் சிக்கியுள்ளன. வெறும் நாற்பத்தி ஒன்று புள்ளி ஐம்பத்தி ஏழு லட்சத்திற்கு ஒரு நிறுவனத்தை வாங்கியதாக கணக்கு காட்டி பின்னர் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு நூறு கோடிக்கு விற்றதில் ஹவாலா மூலம் பெருமளவு பணம் பரிமாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக சந்தேகிக்கப்படுகிறது. இதுதான் துறையில்லாத அமைச்சரான பொன்முடியின் லட்சணம் என்றும் அவர் பேசினார். சாதாரண மூட்டை தூக்கும் தொழிலாளிக்கு கூட குறைந்தபட்ச தகுதி எதிர்பார்க்கும் நாம் நம்மை ஆளும் அரசியல்வாதிகளிடம் ஏன் அந்த தகுதியை எதிர்பார்ப்பதில்லை? ஒரு குடும்பத்தில் பிறந்த தகுதியை வைத்து வைத்துக்கொண்டு மக்கள் பணத்தை திருடி ஊழல் செய்து அவர்கள் குடும்பம் மட்டும் நன்றாக இருக்கும்படி பார்த்துக் கொள்கின்றார்களே தவிர தமிழக இளைஞர்களுக்கு மகளிர் மேம்பாட்டிற்கென்று வேலைவாய்ப்போ புதிய திட்டங்களோ இத்தனை ஆண்டுகள் தமிழகத்தை ஆட்சி செய்தவர்கள் கொண்டு வரவில்லை. மாற்றி மாற்றி வாக்களித்து மக்கள் ஏமாற்றத்தின் உச்சத்தில் இருக்கின்றனர். ஒருவரை விட ஒருவர் அதிக ஊழல் செய்து இறுதியில் பாதிக்கப்படுவது சாதாரண பொதுமக்கள் தான் என்றும் அவர் பேசினார். ஆகவே வரும் பாராளுமன்ற தேர்தல் தமிழகத்தில் அரசியல் மாற்றத்திற்கான முதற்படி. ஊழலற்ற நேர்மையான மக்கள் நலன் சார்ந்த அரசியல் தமிழகத்திலும் வர வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு தமிழக மக்களிடம் உணர முடிகிறது. மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களின் பத்தாண்டு கால நல்லாட்சி தமிழக மக்களுக்கு அந்த நம்பிக்கையை கொடுத்திருக்கிறது. வரும் பாராளுமன்ற தேர்தலில் நேர்மையின் பக்கம் நின்று நமது பிரதமர் மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக பிரதமர் பொறுப்பேற்க இம்முறை தமிழகமும் துணை நிற்கும் என மக்களிடையே அவர் எழுச்சி உரையாற்றினார்.